தூத்துக்குடியில் உள்ள புதூர் பாண்டியாபுரம் பகுதியில் சுங்கச்சாவடி அமைந்துள்ளது. இந்த சுங்கச்சாவடி நிர்வாகம் எந்த விதிமுறையையும் பின்பற்றாமல் சாலை பராமரிப்பு பணியையும் மேற்கொள்ளவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிக்க தடை விதிக்க வேண்டும் என்று கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் சுங்க கட்டணம் வசூல் செய்ய இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவை மீறி தற்போது வரை தூத்துக்குடி புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியில் சுங்க கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வருகிறது. இதனை கண்டித்து லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், வழக்கு தொடுத்தவர்கள் என பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு முழக்கம் எழுப்பிய லாரி உரிமையாளர்கள் நீதிமன்ற உத்தரவை பின்பற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர்.
டெண்டர் இதுபடி இருபத்தாறாயிரம் மரங்கள் ரெண்டு பக்கம் வைக்கணும், அறுபத்தாறாயிரம் அரளி செ மத்தியில் செடிகள் வைக்கணுங்கிறது டெண்டர் விதிமுறை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த ரோடு வந்து பொதுமக்கள் இதுக்கு வந்துருச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வைக்கல. அதுக்கு பிறகு இப்போ ரோடு மெயின்டெனன்ஸ் ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் ஆர்டிஐ போட்டு இப்போ ஜனவரியில் நாங்கள் சார் மூலமாக கேஸ் போட்டோம். ரோடு எல்லாம் போடணும், மரம்லாம் வைக்கணும், அவங்க அவங்க பெட்டிஷன் உள்ளதெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்து டோல்கேட் வசூல் பண்ணணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க.
இல்லாத மரத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்ததா அதுக்கும் புக் பண்ணி இது பண்ணியிருக்காங்க, அதுக்கும் செலவு பண்ணியிருக்காங்க.
தண்ணி ஊற்றி வளர்த்துருக்காங்க.
மரமே இல்லை, இல்லாததுக்கு அவங்க தண்ணி ஊற்றி எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் எல்லாம் பணத்தை எடுத்திருக்காங்க.
அரசு குறிப்பிட்ட செடிகள் சாலை இரு பக்கத்திலும் வைக்கவில்லை என்றும், அதுபோல சென்ட்ரல் மீடியனிலும் மரம் வைக்கவில்லை என்றும் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மதுரை உயர்நீதிமன்றமானது சாலையை முழுமையாக பராமரிப்பு செய்த பிறகும் மரம் செடிகள் வைத்த பிறகும் வசூல் செய்ய வேண்டும், அதுவரை வசூல் செய்யக்கூடாது என்று நேற்று தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.